இன்றைய உணவு. காலையில் விதையை தெளி, மாலையிலும் அப்படியே செய். அதுவோ இதுவோ எது பயன் தரும் என்று உன்னால் கூற முடியாது. ஒருவேளை இரண்டுமே நல்விளைச்சலை தரலாம். சபை உரையாளர் நூல் அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு ஆறு. அன்பிற்குரியவர்களே, காலையும் மாலையும் இறைவேண்டல் செய்திட உகந்த நேரம் என்றார் பாட்டி. நன்றாக உடற்பயிற்சி செய்திட உடல் ஆரோக்கியம் பெறும் என்றார் தந்தை. காலையும் மாலையும் வீட்டு கடமை, வீட்டு வேலை செய்வதற்கு ஏற்றது என்றாள் வீட்டு தலைவி. ஆசிரியரோ காலையும் மாலையும் வீட்டு பாடங்கள் செய்வதற்கும் படிப்பதற்கும் உரிய வேலை என்றார். இளைஞனோ காலை வெகு நேரம் உறங்குவதும் மாலை நேரம் நண்பனோடு கழிப்பதும் தன் போன்றோருக்கு மகிழ்வை தருவது என்றான். நாளும் சோற்றுக்கு அல்லாடும் மனிதனோ கடவுளையும் தேடாமல் கல்வியையும் பெறாமல் உரிய நேரத்தில் வேலைக்கும் செல்லாமல் வீணே கழித்ததால் அடுத்தவரையே நம்பியிருக்கின்றேன் என்றான் அவன். ஏற்ற காலத்தில் ஏற்புடையவற்றை செய்து நல்ல விதையை விதைத்து நல்லவற்றையே அறுவடை செய்திடலாம் என்றார் இறையன்பர். நல்ல அறிவுரை கேட்டு திட்டமிட்டால் வெற்றி பெறுவாய். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் இருபது அருள்வாக்கு பதினெட்டு. திட்டமிட்டு ஊக்கத்துடன் உழைப்பவரிடம் செல்வம் சேரும் என்பது திண்ணம். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று அருள்வாக்கு ஐந்து. இன்றைய நாள் இறையருளால் தளர்ச்சி இல்லா முயற்சியும் திட்டமிடலும் உழைப்பும் வெற்றியை தரும் என சிந்தித்து செயல்பட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.